Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் திட்டத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த திட்டத்தை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே கவர்மெண்ட்லேருந்து பணம் கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து என்னுடைய ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் இந்த இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு அப்ளை பண்ணி எனக்கு வந்து பத்திரம் வந்துடுச்சுங்க. இது பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் பத்திரம். என்னுடைய ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தனித்தனியாக, இது வந்து மொதல் குழந்தைக்கானது, இது வந்து ரெண்டாவது குழந்தைக்கான பாண்டுங்க. நான் வந்து இந்த இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு வந்து எப்படி அப்ளை பண்ணேன், நான் வந்து எங்கே அப்ளை பண்ணேன், இதுக்கு இப் இது வந்து எனக்கு எப்போ வந்து இந்த பாண்டு கிடைச்சிது, இந்த திட்டத்திற்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணணுன்னா உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் தேவைப்படுது, இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் எங்கே வாங்குறது, இந்த மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தில் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குங்க. உங்ககிட்ட ஒரு பெண் குழந்தை இருந்தால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த குழந்தையோட பேரில் போடுவாங்க. இல்லை உங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்தால் ஒவ்வொரு குழந்தையோட பேர்லேயும் வந்துட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு டெபாசிட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், ஒரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், அதே மாதிரி இன்னொரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைகளுக்கும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணணும்னா உங்களுக்கு ஆண் குழந்தை இருக்கக்கூடாதுங்க. ஆண் குழந்தை இல்லைன்னா நீங்கள் இந்த திட்டத்துக்கு அப்ளிகபிள் தான். மெயினாக உங்களுடைய ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணியிருக்கணுங்க. இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டெரிலைசேஷன், உங்களுடைய குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ரெண்டாவது பெண் குழந்தைக்கு மூணு வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த திட்டத்தை நீங்கள் அப்ளை பண்ணிடணுங்க. உங்களுடைய ரெண்டாவது பெண் குழந்தைக்கு மூணு வயசு ஆயிடுச்சு, மூணு வயசுக்கு அப்புறம் நீங்கள் இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ண முடியாது. அதனால் உங்களுடைய ரெண்டாவது பெண் குழந்தை மூணு வயசு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த திட்டத்தை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னுடைய ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்து ஒன்றரை வயசு இருக்கும்போது இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணேங்க. நான் வந்து பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணேன். இந்த பாண்ட் எனக்கு எப்போ வந்ததுன்னா இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு இந்த பாண்டு வந்துடுச்சுங்க. இது வந்து என்னுடைய ஒரிஜினல் பத்திரம், ரெண்டு குழந்தைகளுக்கான பணம் போட்டதுக்கான ஒரிஜினல் பத்திரம். நான் வந்து இதை ஜெராக்ஸ் கூட எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரிஜினல் பத்திரத்தை வந்து லேமினேஷன் போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுடைய பொண்ணுங்க கணக்கில் வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு குழந்தை இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய், ரெண்டு குழந்தை இருந்தால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆனப்புறம் அந்த பணத்தை நீங்கள் வட்டியோட எடுத்துக்கலாங்க. அது வந்து அவங்களுடைய படிப்புக்கோ இல்லை கல்யாணத்துக்கோ நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பதினெட்டு வயசு ஆனப்புறம் நீங்கள் இந்த பணத்தை எடுத்துக்க மாதிரி வரும். நான் வந்து இந்த திட்டத்துக்கு எங்கே அப்ளை பண்ணேன்னா, ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா வந்துட்டு ஆஃப்லைனில் பண்ணாங்க. டேரெக்டாக வந்து இந்த திட்டத்திற்கு வந்து உங்கள் ஊரில் இருக்க யூனியன் ஆஃபீஸுக்கு போய் இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் இந்த ஃபில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெடி பண்ணி போகணும். ஆனால் இப்போல்லாம் என்ன பண்ணலான்னா நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு ஆன்லைனில் தான் இந்த இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு அப்ளை பண்ணேன்.
நான் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு இ சேவை மையத்துக்கு போனேங்க. அங்கே போய் இந்த மாதிரி ரெண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு வந்திருக்கோம், அதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த திட்டத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா என்னென்ன ப்ரூஃப் வேணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களுடைய குடும்ப கட்டுப்பாடு பண்ணதுக்கான அந்த சர்டிஃபிகேட் வேணும், ஸ்டெரிலைசேஷன் சர்டிஃபிகேட்ஸ் வேணும். பாருங்கள், இந்த சர்டிஃபிகேட் வேணும் உங்களுக்கு வேணும். அடுத்து உங்களுக்கு ஆண் குழந்தை இன்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணுங்க. இந்த ஆண் குழந்தை இன்மை சர்டிஃபிகேட்டும் நாங்கள் வந்து இ சேவை மையத்தில் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் இந்த திட்டத்திற்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆண் குழந்தை இன்மை சர்டிஃபிகேட் தான் எடுத்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அவசியம் தேவைப்படுங்க. உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அவசியம் தேவைப்படும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகிருக்குங்க. எதனாலனா அவங்களுடைய வருமானம் ஒரு வருஷத்துக்கான வருமானம் வந்து அதிகமாக இருந்தனால நிறைய பேர் ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை ஆயிடுச்சுங்க. வருமானம் சா சான்றிதழ் வந்து எங்களுக்கு அப்ளை ஆயிடுச்சு. எங்களுக்கு ரெ எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே உங்களுக்கு மா ஒரு வருஷத்துக்கு வருமானம் இருந்தால் நீங்கள் இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வருமான சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வேணும். இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் இந்த இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. இது எல்லாமே வந்துட்டு நம்ம இ சேவை மையத்தில் எடுத்துக்கலாங்க. எங்களுக்கு இந்த ஸ்டெரிலைசேஷன் சர்டிஃபிகேட் வந்து ஹாஸ்பிட்டல்லே நாம் வாங்கிக்கலாங்க. உங்களுடைய குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு நாங்கள் அப்ளை பண்ணணும், எங்களுக்கு ஸ்டெரிலைசேஷன் சர்டிஃபிகேட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் இந்த இ சேவை மையத்துக்கு போனீங்கன்னாவே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆண் குழந்தை இன்மை சர்டிஃபிகேட் அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் எடுக்கணுங்க. அந்த உங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ கேட்பாங்க. அப்புறம் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, இது எல்லாமே ப்ரூஃப் கேட்பாங்க. நீங்கள் இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி இந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெரிலைசேஷன் சர்டிஃபிகேட் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து ஆண் குழந்தை இன்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்டிஃபிகேட்டும் நாம் வாங்கிட்டோம். அடுத்து உங்ககிட்ட வந்து உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் பழசாகி அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுங்க. அதனால் அதுவும் நாங்கள் வந்துட்டு இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிட்டோம். அதுவும் அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் இருப்பிட சான்றிதழ் கேட்பாங்க. நீங்கள் வந்து எந்த ஊரில் இருக்கீங்க அப்படி உங்களுடைய இருப்பிடல் சான்றிதழ் கேட்பாங்க. ஸோ அதுவும் நீங்கள் இ சேவை மையத்திலே சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே உங்களுடைய உங்களுடைய ஒரு வருஷத்துக்கான வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த திட்டத்திற்கு நீங்கள் அப்ளிகபிள் தாங்க. ஸோ நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டும் இ சேவை மையத்திலே பண்ணிக்கலாங்க. நாங்கள் இந்த வருமான சான்றிதழுக்காக அப்ளை பண்ணியிருந்த போது ஒரு ரெண்டு நாளே எங்களுக்கு எங்கள் ஊர்லேருந்து விஓ ஆஃபீஸ்லேருந்து கால் வந்ததுங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, உங்களுடைய ஒரு வருஷத்துக்கு வருமானம் என்ன, அதெல்லாம் கேட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார் டை டைலராக தான் போயிட்டுருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே தான் சம்பளம் வரும் அப்படின்னு நாங்கள் சொன்னதும் எங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து ஓகே பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துலேயோ இல்லை ரெண்டு மூணு நாளையோ உங்களுக்கு உங்கள் ஊர் வியூ ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து தெளிவாக பேசுங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்டும் நான் வாங்கிட்டோம். இந்த எல்லா சர்டிஃபிகேட்டும் நாங்கள் கொண்டு போய் இ சேவை மையத்தில் நம்ம கொடுக்கும்போது நமக்கு இந்த இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு அவங்களே அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வருமான வரி சான்றிதழ் வேணும், உங்களுடைய ஆதார் கார்டு வேணும், குழந்தைங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்ஸ் ரெண்டு பேரோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும், அவங்களுடைய ஆதார் கார்டு வேணுங்க. இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்தே வந்து ஆதார் கார்டு எடுக்க முடியும். ஸோ நீங்கள் ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ வேணும். முக்கியமாக ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேஷன் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வேணும். இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ண வேண்டிய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் இதெல்லாம் கொண்டு போய் இ சேவை மையத்தில் நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா இந்த ஒப்புகை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுப்பாங்க. இந்த ஒப்புகை சீட்டு எதுக்குன்னா நீங்கள் இந்த திட்டத்திற்கு வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ப்ரூஃப்காக இது கொடுத்துருக்காங்க. இது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க ஆச்சு. இந்த இரண்டு பெண் குழந்தைகள் திட்டத்திற்கு அப்ளை பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு இவ்வளோ தான் எங்களுக்கு ஆச்சு. ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு தனித்தனியாக அதுக்கு வந்து பணம் கட்டணும். ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ நீங்கள் அதுக்கு பணம் கட்டி அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். எங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்துட்டு எங்களுக்கு யூனியன் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்ததுங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு டேட் சொன்னாங்க, அந்த டேட்டுக்கு நீங்கள் வந்து யூனியன் ஆஃபீஸ்க்கு வாங்க, வரும்போது ஒரிஜினல்ஸ் எல்லாமே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணதும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணியிருக்கோம். ஆன்லைனில் பண்ண சர்டிஃபிகேட்ஸும் நம்ம இப்போ நேரில் கொண்டு போய் காமிக்கிற சர்டிஃபிகேட்டும் சேமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபைக்காக கேட்டிருந்தாங்க. நாங்கள் எங்களுடைய ஆதார், குழந்தைங்களோட ஆதார், அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட்ஸ், அப்புறம் ஃபோட்டோஸு, ஆண் குழந்தை இன்மை அந்த சர்டிஃபிகேட்ஸு, இன்கம் சர்டிஃபிகேட்ஸு எல்லாமே நாங்கள் ஒரிஜினல் கொண்டு போயிருந்தோம். இது எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க எங்ககிட்ட ஒரு சைன் வாங்கிட்டாங்க. அந்த மேடம் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு எப்போ வேணாலும் இந்த பாண்டு வந்து வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் இதெல்லாமே ரெடி பண்ணி கொண்டு போய் உங்களுக்கு யூனியன் ஆஃபீஸ்க்கு போய் நீங்கள் நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கனாவே உங்களுக்கு இந்த பாண்டு வந்து வந்துடும். எனக்கு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளேயே என்னுடைய ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தனித்தனியாக அவங்க பேரில் வந்துட்டு பாண்டு வந்துச்சுங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் வேணுமான்னு கேட்பீங்க. எந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட் எதுவுமே அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து பதினெட்டு வயசு குழந்தைங்களுக்கு ஆனப்புறம் இந்த ஸ்கீமை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி உங்களுடைய பணம் அசல் எல்லாமே வட்டி எல்லாமே சேர்ந்து எடுக்கிறதுக்காக இந்த உங்களை ரெண்டு குழந்தைங்களும் பத்தாவது கம்ப்ளீட் பண்ண சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும். குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆகிட்டா நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் என்னுடைய ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு இந்த பா பத்திரத்தை வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு குழந்தை இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலான்னு போயிருந்தேன். பட் எனக்கு அப்போ வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ ரெண்டு மாதம் கழித்து திருப்பி மறுபடியும் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணேன். அப்போ வந்துட்டு எனக்கு இந்த திட்டத்திற்கு அப்ளை ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்துட்டு உங்களுக்கு ஆண் குழந்தை வாரிசு இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் ஆண் குழந்தையை தத்தெடுக்கக்கூடாது. இதுதான் மெயினான ரீசன். நீங்கள் ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேஷன் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். உங்கள் வீட்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்லேயோ பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசாங்கத்தோட இந்த நல்ல திட்டத்தை நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குன்னே தெரியாது. இந்த ஸ்கீம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கூட இந்த ஸ்கீமுக்கு வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஈஸியாக நீங்கள் எங்கேயுமே அலையாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்துக்கு நீங்கள் ஈஸியாக போயிட்டு இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியுங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.